ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். மிக முக்கியமான ஒரு பதிவு இது. அதாவது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், நாகதோஷம், பித்ரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டால் குற்றம் அல்லது குறை என்று பொருள் தோஷம்னு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இந்த கோபம்ங்கிறது இந்த ஒரு கோபத்தோடைய உச்சக்கட்டம் தான் பார்த்தீங்கன்னா சாபம். கோபத்தோடைய உச்சக்கட்டம் சாபம். இதுலேயே பார்த்தீங்கன்னா திருத கர்மா, அத்திருத கர்மாலாம் இருக்குது. தெரிந்தே தவறு செய்வது, தெரியாமல் தவறு செய்வது. இது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே தப்பு செய்கிறது அப்படிங்கிறது, தெரிஞ்சே குற்றம் பண்ணுறது, திருடுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே திருடுன்னா என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணுறது தப்பு, தெரிஞ்சே கொலை பண்ணினா அதான். அதாவது கடவுள் கூட மன்னிப்பார், கர்மா மன்னிக்காது. ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தந்தை வழி கர்மா. 1, 5, 9 ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் தந்தை வழி கர்மா இருக்கா. தாய் வழி கர்மா 1, 4, 7, 10 தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமியை நம்ம என்ன பூமின்னு தெரியுமா சொல்லுவோம்? நம்ம பூமியை என்ன பூமி தெரியுமா சொல்லுவோம்? தர்ம கர்ம பூமி. இந்த பூமியோட பேர் தர்ம கர்ம பூமி அப்படின்னு பேர். சரிங்க. இந்த நம்ம வாழ்க்கையில் 12 ராசிகளில் நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு அம்மா அப்பா, நமக்கு கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நல்லது கெட்டது எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துன்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறது, இன்றைக்கி நம்ம இன்னைக்கு ஒரு கட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோன்னு வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எப்படி, அதோடைய கர்மா பலன்கள் நமக்கு எப்படி நமக்கு செயல்பட்டுருக்கு. பொதுவாக இந்த 12 ராசிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கர்மா அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது. திருமணமே நடக்காமல் 45, 50, 55, 60 வயசு வரைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அது ஒன்று. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்யக்கூடியது, மறுமணம். ரெண்டாவது ஒரு குழந்தை இருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் சிறப்பு இல்லாமல் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, மூணாவது சிறப்பு இல்லாமல் நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, நாலாவது சிறப்பு இல்லாமல் அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறது.
எல்லாம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ள தொடர்பு அதிலேயே உள்ளது. தொழில் நஷ்டம், தொழில் நஷ்டம்னா பெரிய அளவில் தொழில் நஷ்டமாகுது, நல்லா வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அகால மரணம், பணம் பெரிய அளவில் நஷ்டமாகுது, 3.5 கோடி 5 கோடி 10 கோடி லாஸ் ஆகி உட்கார்ந்துருக்கிறது. இதெல்லாம் இந்த கர்ம, அந்த அது தாய் வழி தந்தை வழி கர்ம தோஷத்துடைய பலன்கள் இதெல்லாம். அப்போ 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களை, உங்களுக்கு வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஆலயத்திற்கு போகணும், உங்களுடைய வாழ்க்கை பலன்லாம் எப்படி இருக்குது? பொதுவாகவே நான் சொல்கிறேன், வாழ்க்கை பலன் அப்படின்னு எடுத்துக்கும் போது மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது மிதுன ராசியோடைய இயல்பே வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், பேசும் திறமை, வேகமான சிந்தனை, இரண்டு விஷயங்களை ஒரே நேரத்தில் கவனிக்கும் ஆற்றல், இவர்கள் பல துறைகளில் ஆர்வம் கொண்டு சகஜமாக பல்முக திறமை கொண்டவர்கள். யாரு? மிதுன ராசி. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு தவறு இருக்கா சொல்லுங்கள்? இல்லை. என்னுடைய நண்பர் ஒருவர் மிதுன ராசியில் பிறந்திருக்காரு. இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய குணங்கள் நான் இதில் இருக்கான்னு பார்த்தா இருக்கு. அவருக்கு இரண்டு விஷயங்களை ஒரே நேரத்தில் கவனிக்க மாற்றல் உண்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் இருந்தாலும் அங்கேயும் போய் டக்குன்னு பார்த்து போவாங்க. கோவிலில் ஒர்க் இருந்தாலும் அங்கேயும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இங்கேயும் ஏதாவது இருக்கா, அவருடைய வேலையிலையும் பார்த்துட்டு அவர் 2-3 ஒர்க் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு அந்த திறமை அப்படிங்கிறது உண்டு அவங்களுக்கு. நான் கணிச்சதுக்கு அப்புறம் யோசித்தேன், நம்ம நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி இருக்காங்களான்னு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கடந்த இதுன்னு சொல்கிறோம் இல்லையா, கடந்த கர்மா பலன் அப்படின்னு சொல்லும்போது, பூர்வ ஜென்ம பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது அறிவு, கல்வி, வாக்குத்திறன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக பயன்படுத்தியதன் காரணம், தொழிலில் நிலைத்தன்மை இல்லாத ஒரு காரணம், உறவுகளில் தவறான புரிதல்கள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா இவங்களுடைய கர்ம நிவர்த்தி, கர்ம சம்பந்தப்பட்டது சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இவங்களுக்கு இருக்குது. அதாவது இவங்களை பொறுத்த அளவுக்கு மனைவி வந்து ரொம்ப அறிவாளியாக வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க, அறிவாளியாக வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அறிவு ஜீவியாக இருப்பாங்க. உண்மை ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி அமையிறது, மிதுன ராசிக்காரர்களுக்கு மனைவி அமையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். மனைவி அமையிறது, பொண்ணாக இருந்தால் அதே போல தான், கணவர் அமையிறதுங்கிறது சிரமந்தான்.
எப்போ பாரு சண்டை, எப்போ பாரு பிரச்சனை. ஏதாவது ஒரு சின்ன சின்ன 15 நாள் சண்டை போட்டால் காலையில் ஒரு சண்டைன்னா மத்தியானம் ஒரு சண்டை, மத்தியானம் ஒரு சண்டைன்னா போதும், ஏமா போதுமாப்பா அப்படின்னு பிரிஞ்சிருவாங்க. இன்றைக்கும் பிரிஞ்சு விவாகரத்து, இன்றைக்கும் கேஸ் நடந்துட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிதுன ராசி பொறுத்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்காங்க. ஒரு பிடிப்பு கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது. அதுலேயும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 26 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணினவங்களாக இருப்பாங்க. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது உங்களுக்கு தெரியும். 26 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணவங்களாக இருப்பாங்க. அதிகபட்சம் 25 to 30க்குள்ளே கல்யாணம் பண்ணவங்களாக இருப்பாங்க. பிரிஞ்சும் இருப்பாங்க. உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வாழ்க்கை, இந்த பலன்கள் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இது தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த திறமையில் வீடு கட்டுறது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய எக்ஸலண்ட்டான நல்ல நல்ல விஷயங்கள், படிப்பு, சில பேர் டாக்டராக இருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேருக்கு நல்ல அபரிமிதமான பணங்கள்லாம் இருக்கும். ஆனால் வாழ்க்கை இருக்காது. அபரிமிதமான பணங்கள் இருக்கும், வாழ்க்கை இருக்காது, சிறப்பாக இருக்காது. சில பேர் வெளியில் சொல்கிறாங்க, சில பேர் வெளியில் சொல்கிறதில்ல. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. கௌரவமாக இருந்துக்கிறாங்களாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வேறு வழி என்ன பண்ணுறதுங்க? அதாவது சொல்ல முடியாது, எல்லாம் தெய்வ அனுகிரகம் நமக்கு இருக்கணும், அவ்வளோதான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எது இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும்னு ஆசையாக இருந்தால் கூட ஒரு வீடு வாங்க, சொந்த இதில் வீடு வாங்கி வீடு கட்டுறது யோசித்து கொஞ்சம் தாமதமானாலும் வீடு கட்டுவாங்க. சொத்து சேர்க்கிறதெல்லாம் 32 வயசுக்கு மேலே சொத்து சேர்க்கக்கூடிய யோகம்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாயாரை அதிகம் மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் இப்போ தாயாருக்கு வந்து கோவப்பட்டாலுமே அம்மா கிட்ட தனி ஒரு பாசம் மரியாதை இருக்கும். அப்பா கிட்ட வெறுப்பு இருக்கும், அம்மா கிட்ட வெறுப்பு இருக்காது. இது உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும், பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கை துணை அப்படின்னு எல்லாம் வரும்பொழுதெல்லாம் இவங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உண்டு. அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ உடன் பிறந்தவர்கள் சொல்கிறோம் இல்லையா, யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நிலை பாதிப்பு பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த 1 அடி 2 அடி 5 அடி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் அதிகமாக வரும். ரெண்டாவது திருமணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில பேருக்கு. ரெண்டாவது கல்யாணம் கிட்ட வரும், தடங்களாகவும் பண்ண முடியாது ரெண்டாவது கல்யாணம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும். விவாகரத்தும் கிடச்சிருக்காது, குழந்தையும் அடுத்த இதுக்கு போகணுன்னாலும் முடியாது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டுருக்கு. சரிங்க, அப்போ என்னுடைய கர்ம வினை, என்னுடைய கர்மா பலன் குறைந்து நான் இத்தனை வயசு வரைக்கும் நான் இருந்துட்டேன், எனக்கு 33 வயசு ஆகுது, எனக்கு 35 வயசு ஆகுது, எனக்கு 40 வயசு ஆகுது, எனக்கு 50 வயசு ஆக போகுது, எனி ஓகே, உங்களுடைய சில விஷயங்கள் நீங்கள் குறையறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருக்கண்ணங்குடி. இந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தால் சகல மாற்றமும் உங்களுக்கு வரும். தெரிஞ்சு தப்பு செய்கிறது வேற, தெரியாமல் தப்பு செய்கிறதுங்கிறது வேற. திருக்கண்ணங்குடி அப்படின்ற ஊருக்கு போங்க. விஷ்ணு ஆலயம் இருக்குது. சுதர்சன ஹோமம் அங்கே போய் பண்ணிட்டு வாங்க. மிருகசிரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி. போய் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் நீங்கள் அமோகமாக இருப்பீங்க. சரிங்களா? உங்கள் நல்லதோ கெட்டதோ, இன்றைக்கி ஒரு கணவன் மனைவியாக இன்றைக்கி நீங்கள் இருக்கீங்க, ஒத்துமையாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அடுத்தடுத்து நீங்கள் வாழ்க்கையில் நன்னா வரணும் அப்படின்னு சொன்னால் நேரம் கிடைக்கும்போது திருக்கண்ணங்குடி போயிட்டு வாங்க. சுபம்.